பிரியமானவர்களே, இயேசு சுவாமி நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசு சாமி உங்க மேல எவ்வளவு பாசமா இருக்கிறான்னு நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டாம் வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. உம் இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, இன்று இயேசு சுவாமி உங்களோடு கூட இந்த வார்த்தையின் வழியாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு காரியத்திலே பல நாட்களாக நீங்கள் ஜெபித்து ஆண்டவர்கிட்ட கேட்டு அநேகரிடத்திலே இதை ஒரு ஜெப குறிப்பாகவும் நீங்கள் சொல்லியிருக்கலாம். அதை நீங்கள் வேண்டி இவ்வளோ நாள் வரை நான் கேட்டது எனக்கு கிடைக்கல, எனக்கு ஆண்டவர் எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் மேல ஒரு கோபத்தோடு கூட அந்த நாட்களில நீங்க காணப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்க எவ்வளவு தூரம் அந்த காரியத்தை நீங்க வேண்டி ஆசைப்பட்டு இது நிறைவேறிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவ்வளவு தூரம் அந்த காரியம் உங்கள் கண்ணுக்கு எற்ற அளவுல நீங்கள் பார்க்கிற சூழ்நிலையிலே அது வாய்க்காதபடியாக போய்கொண்டே இருக்கலாம், உங்களை விட்டு தூரமா. என்னால் நாட்களிலே நீங்கள் சோர்ந்து போய் இனிமேல் இந்த காரியத்துல நான் ஜெபிப்பது இல்லை, நான் இதற்காக உபவாசம் இருந்து ஜெபிச்சேன், அநேகராய் அநேகரோடு கூட குழுவாக சேர்ந்து இந்த காரியத்தில் நான் ஜெபித்தேன், என்னுடைய குடும்பமாக நாங்கள் இதை ஜெபித்தோம், அநேகருக்கு நான் இதை தெரியப்படுத்தி ஊழியக்காரரிடத்துல கூட ஜெபித்தேன், ஏன் இது நடக்கவில்லை, இவ்வளவு நாள் நடக்காதது இனிமேல் நடக்குமா என்று ஒரு சந்தேகத்தோடு, ஒரு கேள்வியோடு, ஒரு விரக்தியோடு இன்று காணப்படலாம். பிரியமானவர்களே, இன்று இயேசு சாமி உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் உங்களை காண்கிற தேவன். பிரியமானவர்களே, உங்களை இருதயங்களை அறிந்திருக்கிற தேவன், உங்களுடைய நினைவுகளை அறிந்திருக்கிற தேவன். நான் மனசுக்குள்ளதானே நினைச்சேன், அது எப்படி எனக்கு தெரியும், எப்படி இது எனக்கே பேசுற மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? உங்களை காண்கிற தேவன் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய அன்பு அத்தனை பெரியது பிரியமானவர்களே. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு கூட ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ இடைவிடாமல் ஜெபம் பண்ணு என்று சொல்லுகிறார். என்னைக்காவது ஒரு நாள் இல்லை, ஞாபகம் வரும்போது இல்லை, இல்ல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும் இந்த காரியத்துக்காக நான் வேண்டுறேன், இல்ல வாரத்துக்கு ஏதாவது ஒரு நாள், அப்படி இல்லை, இடைவிடாமல் அப்படின்னா எப்ப ஒரு டைம் கூட விடாம கூடாம நீ என்கிட்ட வேண்டிக் கொண்டே இருன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். எந்தெந்த காரியம் இன்னைக்கு நடக்காத மாதிரி இருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு எதிராக இருக்கு, ஐயோ எனக்கு சத்தம் போட்டு அழுகணும் போல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதை யார்கிட்டையும் நான் சொல்ல முடியாதபடி உள்ளுக்குள்ளே அடக்கி வைத்து நான் வேதனையோடு இருக்கிறேன் என்று சொல்றீங்களா? எல்லாவற்றையும் அறிந்த தகப்பன்ற உங்களோடு கூட பேசுகிறார். உங்களை இருதயங்களை அறிந்த தேவன், உன் கண்ணீரை பார்க்கிற தேவன், உங்களை அங்கலாய்ப்பு அறிந்திருக்கிற தேவன். ஒரு ரூமுக்குள்ள உட்கார்ந்து அழுகுறீங்களே, நான் யார் இடத்துல போய் இதை நான் சொல்லுவேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். எல்லாவற்றுக்காகவும் நீ ஸ்தோத்திரம் செலுத்து. அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தம். இன்னைக்கு என் வாழ்க்கையில எது சித்தம்? ஆண்டவர் என் வாழ்க்கையில என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு, என்ன பிளான் வச்சிருக்காரு, எல்லாம் அடைஞ்சு போயிருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எந்த காரியத்துல நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு இதுவரை பெற்றுக்கொள்ளையோ அதை இடைவிடாமல் கேளுங்க.
அடுத்து சொல்லுகிறார், அந்த காரியத்துக்காக அந்த காரியத்துக்காக நீங்க ஆண்டவரை பார்த்து ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீங்கள் இதை எனக்கு செய்ததுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. நிச்சயமாக இந்த காரியத்திலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வெற்றியை தருவார். இவ்வளோ நாள் அது கிடைக்காத மாதிரி இருக்குதா, தடைப்பட்ட மாதிரி இருக்கா, அந்த சூழ்நிலைகள்லாம் எதிரா இருக்கா, ஆண்டவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். பிரியமானவர்களே, அதை நீங்க பாப்பீங்க. பைபிள் ஒரு வசனம் இருக்கு, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று அந்த வசனம் இருக்கு. இடைவிடாத ஆண்டவர்கிட்ட ஜெபமும் பண்ணு, அவரை நம்பவும் செய். சும்மா ஏதோ ஒண்ணு ஒப்பிக்கணுமே அப்படி இல்லை, மனசார நம்பி ஆண்டவர்கிட்ட இந்த காரியத்தை ஒப்படைச்சிட்டேன். கர்த்தர் மேல் என் பாரத்தை வைத்து விட்டேன், அவர் நிச்சயமாக என்னை ஆதரிப்பார். எனக்கு கொடுக்காம ஆண்டவர் வேற யாருக்கு கொடுப்பா? நான் அவர் பிள்ளை, பிள்ளைகளானால் சுதந்திரமாமேன் பைபிள் வசனம் சொல்லுது. பிள்ளையை நம்ம கேட்கும் போதுல நம்ம என்ன கொடுப்போம்? மீனா கேட்டா என்ன கொடுப்போம்? மீனு தானே கொடுப்போம். மத்திய பிள்ளைகள் கொடுப்போம். நாமளே அப்படி கொடுத்தா பரமபிதா நம்மளுக்கு எவ்வளவு வேணுங்கிறது எவ்வளவு அழகா ஆண்டவர் தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு பைபிள் வசனம் சொல்லுது. நிச்சயமாக ஆண்டவர் கொடுப்பார். பிரியமானவர்களே, எனக்கு ஆஹ் இந்த காரியத்துல குறித்து ஒரு ஊழியக்காரரை தெரியும். ஆஹ் அவர் ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரர், ஆனா இந்த ஒரு பெரிய தீர்க்கதரிசியும் கூட. அவர் அதிகமான ஆஹ் படிப்பை படித்து அதை வேண்டாம் என்று உதறி ஆண்டோடைய ஊழியத்தை செய்த மனுஷன். அவருடைய கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வயதுக்கு மேல அவர் உயிரோடு இருந்தார். நான் அவரை சிறு பிராயத்துல கூட நான் அவரை பார்த்தேன். என் குடும்பத்தை ரட்சிப்புகள் நடத்தின ஒரு தேவ மனுஷன். நான் கடைசி வரை அவரை நான் பார்க்கிற வரைக்கும் அவர் என்கிட்ட சொல்றதெல்லாம் நேர் முழங்கால நின்று ஜெபம் பண்ணணும். அவருடைய கால் ஒரு டைம்ல வந்து பிராக்சர் ஆயிடுச்சு. ஆனாலும் ஆப்ரேஷன் பண்ண நிலைமையிலையும் அந்த மனுஷன் கடைசி வரையும் நாங்கள் கூடி ஜெபிக்கும் போது நேர் முழங்கால் போடுவதை நான் பார்க்க முடிந்தது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவர் ஒரு காரியத்துக்காக ஒரு ஐந்து நிமிஷம் ஜெபிச்சா கூட வாங்க நம்ம முழங்கால் போடுவோம் என்று ஒரு நேர் முழங்கால் போட்டு ஆண்டவர் இடத்துல வேண்டுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கு கூட நான் அதை செய்கிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஆண்டவரை பல வருஷங்களாக நீங்க அறிந்த ஒரு ஜனமாக இருக்கலாம். இன்னைக்கு ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டுதான் ப்ரேயர் பண்றேன், உம் முழங்காலெல்லாம் நான் போட மாட்டேன். ஒருவேளை உங்களுக்கு போட முடியாமல் இருந்தால் அது ஒண்ணும் இல்லை, நீங்க உங்களால போட முடியும், எனக்கு நேர் முழங்கால இருந்து என்னால ஜெபிக்க முடியும், ஆனா நான் செய்வதில்லை என்று நீங்கள் அதை ஒரு அசட்டையா நினைத்திருக்கலாம். ஆனா நீங்களுக்கு ஒரு நான் உங்களுக்கு காரியத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். ஒரு பெரிய தீர்க்கதரிசி, ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரர், ஆனாலும் அவர் தன்னை தேவ சமூகத்திலே தாழ்த்தி ஒரு வைராக்கியமாய் ஒரு நேர் முழங்கால்ல கடைசி வரை அவர் உயிரோடு இருக்கிற வரை நானும் என் பிள்ளைகளும் என் கணவரும் அவரை பார்ப்போம். அப்படியா இன்னைக்கெல்லாம் அது எனக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. அது ஒரு ஆச்சரியமான காரியமா இருக்கிறது. நம்ம ஒரு நாட்களிலே எனக்கு முடியாது என்று நம்மளா நாமே ஒரு குறை சொல்லி கொண்டு நம்மளுடைய பலவீனங்களை நம்ம சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். அதிக மணி நேரம் நீங்க உட்கார்ந்து ஜெபிக்க முடியலனாலும் ஒரு நிமிஷமாவது அஞ்சு நிமிஷமாவது அந்த காரியத்துல நீங்க ஒரு தீர்மானம் பண்ணுங்க. நேர் முழங்காலை போட்டு தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்தி, ஆண்டவரே இந்த காரியத்தை எனக்கு செய்யுங்க என்று இந்த காரியத்தை கேட்டு பாருங்க. எனக்கு இன்னொரு வாலிப பிள்ளைய தெரியும். அவள் குடும்பத்துல அம்மா அப்பா யாரும் ஏசாமியை பத்தி தெரியாது, ஒரு ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பம். ஆனா அந்த வாலிப பிள்ளை மட்டும் ஏசாமி அறிஞ்சு அவர் ஆலயத்துக்கு வர ஆரம்பிச்சா. அவள் சொல்லுவாள், ஆஹ் அக்கா எங்க வீட்டுல பைபிள் படிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, ப்ரேயர் பண்றதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது, அட்டிப்பாங்க. என்னுடைய அம்மாவும் அப்பாவும் கோவப்படுவாங்க. அதனால் நான் பாத்ரூம்ல போய் அந்த குளிக்கிற அறையில போய் நான் கதவை சாத்தி கொண்டு அந்த தரையில முழங்கால் படியிட்டு ஆண்டவர் இடத்துல நான் வேண்டுவேன். பைபிளை கொண்டு போய் அந்த இடத்துல வைத்து நான் முழங்கால்ல நின்று அந்த பைபிளை நான் படிக்கிறேன் என்று அந்த வாரம் வாரம் உம் என்னிடத்துல அவள் பேசும்போது, இன்னைக்கு இவ்வளவு அதிகாரம் நீ வாசித்தன்னு சொல்லி நல்லா ஃப்ரீயா ஆஹ் ஃபேமிலியில எல்லாரும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்கிட்ட கேட்டா கூட அது ஒண்ணும் வாசித்தேன், மறந்துட்டேன், பைபிள் எடுக்கல அப்படி சொல்லுங்க. ஆனா அந்த பிள்ளை அதிகமாக நான் பைபிளை படிச்சேன்பா, நீ எங்க படிச்சப்பா, நீ எங்க ப்ரேயர் பண்ண, நான் கேட்கும் போதுல உங்க அம்மா அடிப்பாங்களே, உன்னுடைய தகப்பனுக்கு பிடிக்காதே நான் கேட்கும் போதுல அவள் அழுது கொண்டே சொல்லுவாள். நான் பாத்ரூம்ல போய் கதவை பூட்டி கொண்டு ஆஹ் முழங்கால் படியிட்டு அந்த வேதத்தை வாசித்தேன் அக்கா, முழங்கால் படிட்டு ஜெபித்தேன். பாருங்களேன், கர்த்தர் அந்த இருதயங்களெல்லாம் அறிந்திருக்கிறார் என்று நீங்கள் தேவனை அறிந்த ஒரு குடும்பத்துல இருக்கலாம். உங்களை ஏன் பைபிள் படிக்கிற, ஏன் ஜெபிக்கிறேன்னு யாரும் உங்களை தொந்தரவு பண்ணாத ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் ஆண்டவரை மறந்து, வேதத்தை மறந்து, ஏன் எனக்கு செய்யல, நான் கேட்டேன்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மேல பலி சுமத்தி கொண்டு இந்த நாட்கள் நீங்கள் காணப்படலாம். பிரியமானவர்களே, நாட்களில் கூட நம்மளை நாமே நிதானிப்போம். நல்ல வேதத்தை எடுங்கள், அதிகமாக வாசியுங்கள், இடைவிடாமல் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்கள். உங்களால் நேர் முழங்கால் போட முடியுமானால் முடிந்த அளவு இந்த காரியத்தை சொல்லி நேர் முழங்கால நில்லுங்கள். உங்கள் பிள்ளைகள் அதை பார்க்கட்டும், உன் கணவர் பார்க்கட்டும், அடுத்த தலைமுறை கர்த்தரை பார்த்து, நான் உங்களை பார்த்து கர்த்தருக்காக நிற்கும். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி உண்டு. அவள் பாத்தீங்கன்னா அவள் குடும்பத்துல அஹ் பல பிரச்சனைகள், குடும்பத்திலே ரட்சிக்கப்படாதவர்கள் இருந்தார்கள், கடன் பிரச்சனை, அடிக்கடி வியாதி பலவீனம். ஆனால் அந்த சகோதரி நான் பார்க்கும்போது அவர்கள் ரொம்ப வைராக்கியமாய் வீட்டு வேலைகளை எல்லாவற்றையும் செய்யும் போதுல கூட, ஜாமான் கழுவும் போது, சமைக்கும் போது, வீடை கிளீன் பண்ணும் போதுல எல்லா நேரத்திலையும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று சத்தமாக அவங்க சொல்லிக்கொண்டே அந்த வேலையை பார்ப்பாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், இது என்னது இவங்க ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொன்னாங்க, இதனால என்ன நடக்க போகுது, வேலை பார்க்கும் போதெல்லாம் விடாம இப்படி ஓயாம சொல்றாங்களே. நம்ம சொல்லுவாங்க, இல்ல நான் இந்த வசனத்தின்படி இடைவிடாமல் ஆண்டவர்கிட்ட நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், என் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும், ஆஹ் இந்த வியாதி சரியாகணும், கடன் பிரச்சனை மாறணும், தரித்திரம் மாறணும் என்று இந்த காரியங்களை எல்லாம் வைத்து நான் இடைவிடாமல் ஆண்டவரிடத்துல வேண்டி ஸ்தோத்திரம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நாட்களில் இதுதான் ஆண்டவருடைய அஹ், சித்தம் என் வாழ்க்கையில என்று சொல்லி அவங்க இடைவிடாமல் அந்த நாட்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமான இருக்கும். இதெல்லாம் எங்க நடக்குதுன்னு எல்லாம் அவங்க கேட்ட எல்லாம் எதிர்மாறா இருந்தது. ஆனால் நாள் வந்தது பிரியமானவர்களே, ஆண்டவர் சீக்கிரத்திலே அந்த ஆண்ட சகோதரிக்கு எல்லா கடனையும் மாற்றி வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்து ஒரு மிகப்பெரிய உயர்வை அவர்களின் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பேர பிள்ளைங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார். அதெல்லாம் ஒரு பெரிய சாட்சியா நான் உங்கள் கண்களிலே காண்கிறதை உங்களிடத்துல சொல்ல முடியும். பைபிள்ல கூட அஹ், தானியேல் ஆறாம் அதிகாரத்துல அஹ், ராஜா வந்து அஹ், தானியேலை ஒரு சிங்க கெபியிலே போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்ப அந்த ராஜா தானியேலை காப்பாற்ற வேண்டும் என்று பல முயற்சி பண்ணுகிறார், ஆனா முடியல. அப்ப கடைசியாக சிங்க கெபியிலே கொண்டு அந்த தானியேலை போடும்போது அந்த ராஜா தானியேலை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். பாருங்களேன், அவன் எவ்வளவு தூரம் ஒரு ராஜா இருந்தவன் ராஜா பார்க்கும்படியாய், ராஜா கேள்விப்படும்படியாய் உறுதியாய் இடைவிடாமல், ஆனா வேலைகள்ல அவ்வளவு பிஸி, அவ்வளவு வேலைகளுடைய காரியங்கள் அந்த மனுஷன் இருக்கும் தானியேலுக்கு. ஆனாலும் சாக்கு போக்கு சொல்லாதபடி நீ நம்ம நாட்களில் நினைக்கிறோம், நான் அவ்வளோ வேலை பார்க்கிறேன், என்னை ஆண்டவரை தேட நேரம் இல்லை, எனக்கு பைபிள் வாசிக்க நேரம் இல்லை என்று நமக்கு நாமே ஒரு காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். தானியேலை பாருங்களேன், அவன் அவ்வளவு ஒரு அறிவான மனுஷன், அவ்வளவு அரண்மனையில ஒரு பிஸியான வாழ்க்கை. ஆனால் பாருங்களேன், ராஜா பார்க்க முடியாது, மற்ற ஜனங்கள் பார்க்க முடியாது, வைராக்கியமா இடைவிடாமல் தேவனை ஆராதி. அவருக்கே செய்ய முடியும்னா நிச்சயமாக உங்களுக்கும் முடியும், எனக்கு முடியும். பிரியமானவர்களே, அந்த அதை கேள்விப்பட்டு அந்த பார்த்த அந்த ராஜா அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையை தாவீதை பார்த்து விசுவாசத்தோடு சொல்றான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பு வைப்பார் என்று. பாருங்களேன், அதே மாதிரி சிங்க கெபியில அவனை போட்ட போது சிங்கம் அவனை ஒன்றும் செய்யவில்லை என்று பைபிள சொல்லுது. அடுத்ததாக தானியேல் உயிரோடு இருக்கிறானான்னு ஆவலாய் அந்த ராஜா பார்க்கும்போது அந்த தானியேலை பார்த்து கேட்கிறார், ஆராதிக்கிற நீ இடைவிடாமல் ஆ தேவனுடைய தாசனே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே தானியேலேன்னு சொல்லி கூப்பிட்டு சொல்றாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா அப்படின்னு கேட்கிறாரு. பாருங்க, ஜீவனுள்ள தேவன், உன் தேவன் தான் இப்ப உயிரோட இருக்கிறாரு, அதுக்கு சாட்சி நீ, இந்த பாரு சிங்கத்துக்குள்ள போட்டு கூட நீ தப்பு வைக்கப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லி ராஜா சொல்றான். ஒரு சேதமும் உனக்கு இல்லை என்று வேதம் சொல்கிறது. ஆம் ராஜா, கர்த்தர் என்னை சிங்கங்களுக்கு தப்புவித்தார், தூதன் அனுப்பி அது வாயை கட்டினாரு சாட்சி சொல்லலாம். இன்றும் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றுவார், தூதனை அனுப்புவார். பிரியமானவரே, அவர் ஜீவனுள்ள தேவன்கிறத உங்க வாழ்க்கையில நிரூபிச்சு காட்டுவார். இவ்வளோ பெரிய சவாலான காரியமா இருந்தாலும் சரி, நீங்கள் இடைவிடாமல் உறுதி ஆண்டவரை பிடியுங்கள், ஸ்தோத்திரம் செய்யுங்கள், வேதத்தை எடுத்து வாசிங்கள், முடிந்த அளவு நேர் முழங்காலே நின்று ஆண்டவரை தேட ஆரம்பிங்கள். பிரியமானவர்களை, நிச்சயமாக இந்த காரியத்துல வெகு சீக்கிரத்துல ஒரு பெரிய அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஆண்டவர் உங்களை சாட்சியா நிறுத்த போகிறார். நம்பிக்கையோட கண்களை மூடி என்னோட கூட சேர்ந்து ஜெபம் பண்றீங்களா? அன்புள்ள இயேசு சுவாமி, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காய் இடத்துல நாங்கள் வேண்டுகிறோம். நீங்கள் பேசி நம்முடைய அன்பான வார்த்தைகளுக்காய் நன்றி. இத்தனை வருஷம் என் வாழ்க்கையில நடக்கவில்லையே என்று சுவாமி உங்க மேல கோபித்து கொண்டு ஆண்டவரே வாழ்க்கையில விரக்தியோடு கூட சுவாமி ஆண்டவரே நான் ஏன் கிறிஸ்தவளாய் வாழணும் என்று ஆண்டவரே தனக்கு தானே கேள்வி கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா, ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. இதுதான் உங்களுடைய சித்தம் என்று நீங்க பேசியிருக்கீங்க. இன்று ஆண்டவரே எந்த பிள்ளைகள் தீர்மானம் பண்ணி ஆண்டவரே மறுபடியும் என்னுடைய வாழ்க்கையில எல்லா எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் நான் உம்மை இடைவிடாமல் நினைப்பேன் சுவாமி. நான் நேர் முழங்கால இருந்து உம்மை வேண்டுவேன். உம்முடைய வேதத்தை நான் எடுத்து வாசித்து ஆண்டவரே உம்மை மறவாமல் இந்த காரியத்தை பெற்றுக்கொள்ளும் வரை சுவாமி நீர் ஜீவனுள்ள தேவன் என்பதை என் வாழ்க்கையில் நிரூபிக்கும் வரை நான் உம்மை வேண்டுவேன் என்று பிள்ளைகள் தீர்மானம் பண்ணட்டும். ஆண்டவரே தேவ அபிஷேகம் இப்போ அந்த பிள்ளைகள் மேல இறங்கட்டும், இருக்கிற இடத்துல இறங்கட்டும் அப்பா. ஆண்டவரே மனதுக்குள்ள ஒரு விசுவாசம் வரட்டும், கர்த்தர் மேல் நம்பிக்கை வரட்டும் அப்பா. கர்த்தர் இந்த காரியத்தை நீர் மேற்போட்டுக் கொள்ளும். சீக்கிரத்திலே சுவாமி பெரிய அதிசயத்தை இந்த பிள்ளைகள் காண பண்ண போற தயவுக்காய் உமக்கு நன்றி அப்பா, நன்றி. நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லாரையும் நாங்கள் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.